மூடிய கதவு, ஒரு மர்மம். ஒரு சூழ்நிலையமற்ற இரவு. மின்னல் ஒளி அதன் அருகில் தெரியும் ஒரு மூடிய கதவை வெளிப்படுத்துகிறது. யாராலும் திறக்க முடியாத அந்த கதவு ஏன் இங்கு இருக்கிறது? அநேகம் கண்கள் அதை எப்போதோ வெறித்து பார்த்திருக்கிறது. ஆனால் இதற்கு எதிரே எவை உள்ளன என்பது மர்மமாகவே உள்ளது. ஈஷான் தனது பாஸ்புக் பக்கம் பிடித்து பாட்டியின் பழைய வீட்டை சுத்தம் செய்வதற்காக வந்துள்ளார். அ அல்லி இருட்டில் மூடியுள்ள கதவொன்று நின்று கொண்டு இருக்கிறது. அதற்குச் அருகில் நெருங்கும்போது ஒரு பழைய சாவிக்கு ஞாபகம் வருகிறது. இது கதவை திறக்குமா? ஆதங்கமான சூழலில், சகதி, மாயம், மர்மத்தின் பின்னூட்டல்களில் அந்த கதவின் பின்னால் இருக்கும் உண்மையை அறிய ஈஷான் தயாராகிறார். ஆனால் கதவை திறந்த அந்த ஒரு நொடி அவரது வாழ்க்கையை வாழச் செய்வதாக இருக்கும். அல்லது சம்மேல் அழிக்கவும் செய்யலாம். அந்த கதவைத் திறக்க நீங்கள் தொடங்கினால் உங்கள் சர்வம் மாறும். என்னதான் இருக்கும் அதன் பின்னாலோ? உங்கள் பரிகாரங்கள் என்ன? இந்த அனுபவத்தை நீங்கள் காண தவறாதீர்கள். பாருங்கள், மூடிய கதவைத் திறந்தால் வாழ்க்கையின் வேறொரு பக்கம் எப்படி மின்னும் என்பதை.